நம்ம தவக்கா கட்சியோட தலைவர் vijay அவர்கள் இன்னைக்கு ஒரு சிறப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அது இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இருக்கும் அந்த அறிவிப்பு. அந்த சிறப்பு சலுகை எப்படி அந்த துப்புரவு பணியாளர்கள் இங்கே போராடிட்டு இருக்காங்களா ரோட்டில் உட்காந்து, அவர் இவர் நேரடியாக போய் பார்க்க மாட்டாராம். அவர் அவங்கள வர வச்சு பனையூரில் அங்கே இருக்கிற அந்த ஒரு ஹாலில் வச்சு பார்க்குறாரு. எப்போதுமே சந்திப்பார்ல பனையூரில், அங்கேயும் சந்திச்சிருக்காரு. எது மக்களுக்கான கட்சி அப்படிங்கிறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஒரு மக்களோடு மக்களாக நிற்காத, மக்களோடு மக்களாக நிற்க கூட முடியாத ஒரு நடிகர் இவர் எப்படிங்க தமிழ்நாட்டு மக்களோட இன்ப துன்பங்களை சுக துக்கங்களை எப்படி இவர் புரிஞ்சுப்பாரு அப்படின்னு நான் அண்ணன் seeman அவர்களை பாருங்க. கடந்த அந்த ஒரு மாச கால லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் தூத்துக்குடி போறாரு, ஒரு நாள் பனையேறி கல்ல இறக்குறாரு, இன்னொரு பக்கம் மாடுகளோட மாடு மேய்க்க போறாரு, இன்னொரு பக்கம் சொல்ல முடியல, அவ்வளவு போராட்டங்கள். இன்னைக்கு கூட நேற்று நேற்று பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு கூட்டம் நடந்துச்சுல்ல துப்புரவு பணியாளர்களுக்கு சாதகமாக, அங்கே ஒரு கூட்டம் போட்டார். அதுக்கப்புறம் நேற்று இன்னைக்கு காலையில் அவங்கள போய் சந்திச்சுட்டு வந்தார். அதுக்கப்புறம் இப்போ இஸ்லாமியர்கள் கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்காரு. இப்படி பல கூட்டங்கள்ல மனுஷனா என்ன உழைக்கிறாருங்க, கடினமான உழைப்பாளிங்க அவர். அதை பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு, எப்படி ஒரு மனிதனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி உழைக்க முடியும் அப்படிங்கிற நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப வியப்பாக தாங்க இருக்கு.